அதுக்கு புளியம்பட்டின்னு வைக்கிறாங்க வேப்பமரம் நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க அதுக்கு வேப்பங்களம்னு வைக்கிறாங்க இந்த துபாயின்னு பேர் எப்படி வந்துச்சு அது வந்து அங்க இருக்கிறவங்க பூரா பாயிகடா அதான் அதுக்கு பேர் துபாய் அதானே பார்த்தேன் காரணம் இல்லாம வைக்க மாட்டாங்களே பாய்ங்களோட உருது பாட்டு ஒண்ணு பாடுறேன் கேளு ஆ ஆ ப ப இல்லனே ஊமை பாட்டா

நம்ம பாட்டா சின்ன பிள்ளைய கூட பாடுமே நம்ம ஊர்ல அடி வாடி எங்க பாக்கலங்க எங்க அக்கா பத்த முக்காத்துட்டு வாடி ஏ வாடி ஏ வாடி சரி ஒரிஜினல் துப்போய் பாட்டு கூட பாடுறேன் கேட்குறியா ஆ ஆ ஹ ஹ ஹ ஹ ஹ

எங்காவது புளிய மரம் இருந்தா போய் தொங்கு இந்த ஊரே சேஃப்டி ஆயிடும் அறிவு கட்ட நாயே நானே வெதர் சரியில்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நீ என்ன டென்ஷன் பண்ற அப்ப டாக்டர் கிட்ட போமா மழை வருது பர சொன்ன பொண்ண வேற இன்னும் காணோம் என்ன நீ மூட் அவுட் பண்ற ஆக்க ஆக்கப்புறத்த கொஞ்சம் ஆற பொறுத்துக்குங்க ஏன் அவசரப்படுறீங்க அண்ணே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னடா அந்த பொண்ணு வந்த உடனே அந்த முன்னாடி உட்கார நீங்க ஓட்டுறீங்களா இல்ல நான் ஓட்டட்டுமா ஓட்டுவேன் மூணு பேர் போறோம் ட்ரிபிள்ஸ் வெயில காத்திருக்கானு செக்அப் பண்ற சரி என்னடா காத்திருக்கான்னு பாக்க சொன்னீங்கல்ல பிடிங்க பாத்த நிறைய காத்திருக்கிற கெதா தெரியடா இந்த சின்ன புள்ளுல எவ்ளோ பெரிய விஷயம் கேட்டா தெரியலங்கறியே என்ன குடிச்ச நாய் மாதிரி சொல்றா சொல்றா ஏய் ஏய் நீ எங்க தடி குடிந்துட்டன்னு ஊரே பேசிக்கறாங்க இங்க கூப்பர் படுத்து அவர் தடி குவிந்தது தாங்க நான் மாட்டிக்கிட்டேன் அண்ணா உட்காருங்க அண்ணா அண்ணா புள்ளு தடிக்கி விட்டு பைல் வல்லா விழுதாம சொன்னாங்களே அந்த காரணத்தை கண்டுபிடிச்சிட்டேன் என்றா இது என்னண்ணா புள்ளு இப்ப இப்பவும் புள்ளுதான் ஆஃப் இப்ப நீயே சொல்ற கோட்ரு இப்ப பாருங்க இது மறுபடியும் புள்ளுண்ண இது மறுபடியும் ஆப்புண்ண இது மறுபடியும் கோட்டுண்ண இது

சித்தங்கூர நான் வரலைன்னா அவன் ஆராய்ச்சி முத்தி போய் உன் கோமனத்தூரு இருப்பான் ஒரு நிலைமை என்ன ஆயிருக்கும் ஆளுகளையும் மூஞ்சுகளையும் பாடுறான் ஐயோ ரெண்டு வெயிட்டிங்க ஒன்றரை வெயிட்டிங்க மூட்டை ஆத்து வரையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு உன்னே கால் வேட்டி வாங்கி போடா ஏய் இப்ப என்ன பண்ண ஏ இப்படி இப்படிங்க ஆற்று வரைக்கும் வர்றது இப்படியே ஆற்று வரைக்கும் வரலன்னா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் வா வாடா இதில் என்ன வேணும் இதுல ஒண்ணு இதில் ஒண்ணு இதுல ஒண்ணு இதில் ஒண்ணு அப்ப கிளாஸ் உடச்சுதான் எடுக்கணும் இதுல காசு போடாம எடுக்க முடியாது ஏதாவது ஒண்ணு கேடு இது வேணாம் ஐயா என்ன சும்மா திருப்பி திருப்பி பார்க்கற என்ன ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்க ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்களா இது பெரிய ஸ்டோர் திருட்டு போற மாதிரி ஓட்ட விட்டு குடிக்கிறது காணி வேணாமா ஓட்ட போடுறியா ஏடா கம்பெனி தெரியா நீ எல்லாம் எதுக்குடா சிங்க பூருக்கு வர்ற இது பாரு பாரு ஆ இவ்ளோதானா ஏன் நாய கூத்து இல்லแน பின்ன பின்னதுக்கு நாய கூப்டே ரொம்ப நல்லா இருக்கு네 போ நல்லா இருந்தா உச்சு உச்சா பிச்சிருவேன்

என்ன சட்டம் என்னடா இது இன்னைக்கு கோயிலே களை இழந்து இருக்கு நந்தி இருக்கு மயில் இருக்கு தெரியலையா சிலைடா நான் பெண் கலை பத்தி சொல்றேன்டா தருதலை அங்க யோகம் ஒன்னு உருண்டு வருது புது கட்ட பிறண்டு வருது பொண்ணு ஊருக்கு புதுசு முத்துக்கலைக்கு முறை பொண்ணு பேரு மறிக்குழுந்து ஓ மறிக்குழுந்தா ட்ரை பண்ணி பாப்போ ட்ரை த ட்ரை நீ போய் உங்க அப்பா சரி பாவம் பக்கத்துல உட்காந்துக்க போ சென்ட் வீதியில போற சனியனே வம்பு கிளிக்கிறீங்க இது எதில போய் முடிய போதோ ஆ முருகா ஓ முருகா வா முருகா வந்திரு முருகா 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 வா முருகா வந்திரு முருகா ஏ முருகா ஓ முருகா எஸ் முருகா எப் முருகா ஏ ஐயோ

பூச்செண்டு சாமி கும்பிட வந்திருக்கிற மாதிரி தெரியுது பின்ன கோயிலுக்கு டீ குடிக்க வர்றாங்க பூனை அன்றாயிரம் பாக்கெட் குள்ள வச்சிட்டு சகுனம் பார்த்த மாதிரி இருக்கு உன்ன கூட வச்சிருக்கிறது இங்கிருந்து போயிடுறோம் சாரி பிரதர் பூச்செண்டு உன்னை கட்டிக்கிறதுக்காக கோயிலில் இருந்து கோயந்தா வந்திருக்கேன் நீ ஏன்னு சொல்லு ஓ மேலே செண்டு மலையா பொழிஞ்சிடுற தொட்டால் பூ மாலாரும் பூச்செண்டு ஓ விழியோ கருவண்டு நான் பதுங்கறதுல நண்டு ஓ மேலே அடிக்கிற செண்டு இருங்க இந்த அடுக்கு முளை எங்கயே கேள்விப்பட்டிருக்கேன் டேய் ஓ ஊர் எதுடா கருப்பட்டி ஒப்பம் பேரு சீனி ஓதா பேரு சக்கர ஓம் பேரு தேனப்ப ஒரு நாளைக்கு உங்க குடும்பமே நாய் நக்கிய சாக போறீங்க டேய் டேய் பைத்த கலக்குது எங்க போறதுன்னு கேட் சொல்றான் ஏரப் பிளான்ல எது கொடுத்தாலும் சாப்பிட்டீங்களே எனக்கு அப்பவே தெரியும் ஏமா இங்க அவசரத்துக்கு எங்க போறது ப்ளீஸ் வெயிட் அ மினிட் அண்ணா இங்கே போலாமா என்ன அவங்க பேசுறது உங்களுக்கு புரிஞ்சதா என்ன இப்படி கட்டிப்பிட்டீங்க எங்க தாத்தா ரெங்கோல்ல இருந்து சிங்கப்பூர் வழியா வந்தவர்

காளி சூலி, சூளி கருமாறி கருப்பணசாமியாரு காமி என்னது அம்மூர் கருப்பண்ணசாமி நாம எங்க இருக்க தெரியுமா சிங்கப்பூர் இங்க வேற

ஐயா கும்பிடுறங்க இருக்கட்டும் ஆத்தா அக்கா மகளுக்கு சீல எடுத்தாங்க ரூபா உங்ககிட்ட வாங்கிக்க சொன்னாங்க ஓஹோ என்றாக ரெண்டு மூணு சேலை எடுத்திருக்கு எத்தனை இருநூறுவாங்க இந்த வாடகைங்க நல்லது ம் ஐயா வணக்கங்க இருக்கட்டும் ஆத்தா பேட்டிக்கு சேலை எடுத்திருக்காங்க உங்ககிட்ட போய் பணம் வாங்கிக்க சொன்னாங்க எத்தனை நானூறு ரூபாய்ங்க நிச்சயத்தை முடிஞ்சு கல்யாணமே நடந்துரும் போல இருக்கு ஆத்தா அவ்வளவு சேலை எடுத்துக்கிட்டு இருக்கு

மழையில் போல ஊசி போல மின்னி மின்னி வண்ணா தீவா செலில தென்னா தீவாசலில கைகள தண்ணி இல்ல உங்க காட்டிலையும் பேய் மலை எங்க காட்டிலையும் பேய் மலை கை கழுவா தண்ணி இல்ல ஓ முத்துக்கால கோஷ்டி எப்படா கோவிந்தா கோஷ்டியா மாறினானுங்க ஆளுக்கு ஒரு சட்டி ஆளுக்கு ஒரு உலக்கி எடுத்துட்டு வீடு வீட்டுக்கு பிச்சை எடுக்கிறானுங்க இவருங்க பிச்சை கிச்சம் தப்பா பேசாதீங்க அப்புறம் சாமி குத்த வரும் இப்ப நான் என்னடா தப்பா பேசிட்டேன் சாமி எதுக்கு என்ன குத்த வரணும் அது இல்ல நம்ம ஊர்ல சரியா மழை பெய்யல அதனாலதான் பசங்க எல்லாம் சேர்ந்து மலைச்சோறு எடுக்காங்க ஆஹ் மழை இல்லைன்னா மலைச்சோறு வெயில் இல்லன்னா வெயில் சோறு எடுப்பானுங்களா துபாயில் கூட தான் மழை இல்ல அங்க இந்தியன் மாதிரி மழை சோறு எடுக்கிறானுங்க அங்கதான் சோறே திங்கிறது இல்லையா ரொட்டி திங்கிறானுங்க அதுக்காக மழை ரொட்டி எடுப்பானுங்களா நாட்டுல விஞ்ஞானம் பெருகி போய் அவன் கம்ப்யூட்டர் காலத்துக்கு பாஸ் ஆகிட்டு இருக்கானுங்க இவனுக்கு என்னடா சட்டியும் குண்டானையும் தூக்கிட்டு வீடு வீட்டுக்கு கம்மஞ்சோத்துக்கும் கஞ்சிக்கு அலைகிறானுங்க பிளட் இண்டியன்ஸ் மழை இல்லன்னா ஹெலிகாப்டர் வர வச்சு பொடிய தூவனா மழை கொட்டிட்டு போகுது அட அதுவும் இல்லன்னா ஃபயர் சர்வீஸ் வர சொல்லி சைடுல ரெயினை விட்டு விட வேண்டியதானே தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு உலகையும் கையுமா அலையறானுங்க பிளடி நான்சென்ஸ் குக்கர்ஸ் நீங்க கூட தப்பு தப்பா ஃபீல் பண்ணிட்டு செண்டு கையுமா அலையறீங்க ஹாய் நீ கூட இருந்து அட்டாக் பண்ற ஒன் ஸ்டாப் பேக் மேன் மலை அங்க பாறா அவனுக்கு உலகையோட போனா பொம்பளைங்க சிரிச்ச முகத்தோட வந்து சோறு அரிசியும் போடுறாளுங்க நம்ம செண்டோட போனா ஒவ்வொருத்தையும் போய் கதவ படார் படான்னு சாத்துறாளுங்க நம்ம ஊர் பொம்பளைகளுக்கு நல்லவன் கெட்டவனே தெரியல நம்பவே முடியாதா நீங்களும் உழைக்க விட போது வேணும்னா என்ன மச்ச வேணும் என்கிட்ட மச்ச வேணும் உனக்கு தெரியுமா இங்க பார் இங்க பார் இங்க இருந்து பார்த்து பாடா